பிறனில் விழையாமை. பிறன் பொருளாள் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண்கில் அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதையாரில் விழிந்தாரின் வேறு அல்லர் மன்றத் தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார் எனை துணையர் ஆயினும் என்னாம் திணை துணையும் தேரான் பிறனில் புகழ் எளிது என இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கள் அரணியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன் பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார் அரண் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று.
பிறன்மனை விரும்புதல் அறம் பொருள் இன்பநூல் அறிந்தவர்க்கு மாறானது. பிறன் மனையை வேட்பார் அறிந்த வறியவர்க்குள்ளே கொடியரினும் கொடியர். நம்பியவருடைய மனையிடத்தே தவறாக நடப்பவர் இருந்தும் இறந்தவராவர். எவ்வளவு சிறப்புடையனாயினும் பிறன் மனை புகுவோன் மாந்தனே அல்லன். அடைதல் எளிது எனக் கருதி பிறன் மனை புகுவோன் உலகப் பழிக்கு ஆளாவான். பிறன் மனை விழைபவனை பகை, தீமை, அச்சம், பழிப்பு ஆகியவை விடாமற் பற்றும். அயல் மனையை விரும்பாது வாழ்பவனே அறவழியில் வாழ்பவன் ஆவான். பிறர் மனையை விரும்பாத ஆண்மையே அறமும் ஒழுக்கமும் ஆகும். பிறன் மனையை மனத்தாலும் கூடாதாரே உலகில் பல நன்மையும் பெறுவர். வேறு அறங்களைச் செய்யாவிடினும் பிறன் மனையை விரும்பாமையே சிறந்த அறம்.